வாழு வாழ விடு கடவுளே அஜித்தே என்ற கோஷத்தை எழுப்ப வேண்டாம் என நடிகர் அஜித் அறிக்கை வெளியிட்டுள்ளார். எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். இதுபோன்று யாரும் அழைக்க வேண்டாம். இதற்கு அனைவரின் ஒத்துழைப்பையும் அன்புடன் வேண்டுகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். அஜித் தனது அறிக்கையில் கடவுளே என்ற வார்த்தையை தவிர்த்து அஜித்தே என்ற கடவுளே அஜித்தே என்ற கோஷத்தை எழுப்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். மேலும் யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு வாழ விடு என ரசிகர்களுக்கு அட்வைஸ் கொடுத்துள்ளார் நடிகர் அஜித். பொது நிகழ்ச்சி முதல் அரசியல் நிகழ்ச்சி வரை கடவுளே அஜித்தே என்ற கோஷம் அவ்வப்போது எழுப்பப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.